வேணாம், பூச்சாண்டி காட்டுறீங்களா?
மூணு டைம் நான் கட்டி போட்டு வாங்கி போட்டேன்.
ஆ இல்லை இல்லை, அதான் கேட்குறேங்க, பூச்சாண்டி காட்டுறீங்களா என்ன? நாங்கெல்லாம் பழக்க வழக்கம் இல்லாமல் கேட்குறோம். ஆ இதில் வந்து அப்படி சத்தம் போட்டு தான் விட்டுருவாங்களா? பஜாஜுக்காரன் இடிச்சவன் என்ன தலையில எழுதி விட்டிக்கிறா, பணத்தையும் கொடுத்து செஞ்சுருவாங்க.
சாயந்தரத்துக்குள்ளே எத்தனை ஏற்பாடு பண்ணி ஒரு டியூ கட்டி விட்ருங்க. ஏன்னு
எத்தனை மணிக்கு ஆகுங்க?
ஒரு அஞ்சு மணிக்குள்ளே கட்டி விட்ருங்க. ஏன்னு
போட்டோ போடு. கோயம்புத்தூர்லேருந்து லீகல் டீம் உங்களை பார்க்க வரேன்னாங்க.
சரி.
வேண்டாம் வேணாம், அவர் என்னதான் பண்ணிட்டு வர்றாங்கன்னு தான் நான் வந்தேன்.
அதான்.
நீங்கள் எப்படி மாட்டுறீங்களோ அதே மாதிரி கம்பெனி திருப்பி மிரட்ட சொல்லுவோம். இப்போ லோனை முடிச்சிருவீங்க, நாளைக்கு முடிச்சிருங்க, முடிக்க மாட்டீங்களா?
ம். அது முடியாது.
ஆ ஆ எத்தனை வருஷம் எங்கள்கிட்ட நீங்கள் நாங்கள் எங்கள் வேலையை காமிச்சா எத்தனை எத்தனை விடுவீங்க?
ம்.
எத்தனை வாரத்துக்குள்ள எல்லா நோட்டீஸ் தான் நீங்கள் கொடுக்கணும். எல்லா நோட்டீஸ் கொடுத்தா கோர்ட்டில் சொன்ன டேட் பணத்தை கட்டணும்.
அதான் அதான். அதான் அதான்.
ஆ நான் அடுத்த நாள் அங்கே போய் நான் ஆஃபீஸில் மெயிலை போட்டு நான் மெயில் கொடுத்து நோட்டீஸ் கொண்டு நான் கொடுப்பேன் கையில் உங்கள் கையில்.
ம்.
எத்தனை பேர்த்த கூட்டு வருவீங்க? ஏங்க அவ்வளோ பேசுவாங்க, ஒரு ஐயாயிரம் பணத்தை வாங்க வேண்டியதான் வந்துட்டு நீங்கள் அவ்வளோ பேசுகிறேன் அப்படி இல்லை, ஒரு ஐயாயிரம் பணம் ரெண்டாயிரம் வாங்க வேண்டியதானே?
என்னங்க? வேணும் சாயந்தரம். ம்.
அதான் கேட்டேன், யார் பேசுகிறாங்க ரெண்டாயிரம் பணத்தை கேள்றா ஓடி போயிடுவாங்கன்னு கொடுப்பாங்களா அவங்க நம்பி?
ம்.
இல்லை அவர் கூப்பிடுங்க, பேசு, ரெண்டாயிரம் வாங்குங்கப்பா.
அவங்களோட எதுக்கு போய் தேவையில்லாம பண்ணிட்டு.
ஆ ஆ யாரு கூப்பிடுறீங்க? இல்லையா ஒரு சப்போர்ட்டுங்கிறது அடுத்த கூட்டு மேட்றது இல்லை. ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், கொடுப்பாங்களா?
அது ஆகாது.
ஆ அப்புறம் என்னங்க, அப்புறம் என்னதான் போய்ங்க. அதான் போட்டுங்க. எத்தனை மணி ஆகுங்க?
ஒரு அஞ்சு மணிக்குள்ளே நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி விட்டுறேன்.
அஞ்சு மணிக்கெல்லாம் கொண்டு போகாதீங்க.
சரி.
ஓடி போன் எடுக்காம விடாதீங்க.
இல்லை இல்லை, இன்றைக்கெல்லாம் லீவ்
ஓடி நாளைக்கு காலைல ஆறு மணி ஏழு மணி நான் சொல்லிட்டேன், நீங்கள் உங்கள் வேலையை காட்டுறீங்க, நான் வேலையை காட்டுற மாதிரி இருக்கோம்.
லீவு தானே.
நீ நீங்கள் பணம் நீ கட்டலீங்கன்னா நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்து உட்காந்துருப்பான்.
சரி சரி.
நீங்கள் யார் வந்து கூட்டு வந்தாலும் சரி நான் பார்த்து தம்பி எந்த பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன், சரியா?
சரி, ஓகே.
ஆ உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன். யாரும் வந்து கையெல்லாம் வச்சிட மாட்டாங்க, கையே வச்சாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன். நம்மளும் பார்த்துக்கலாம். நம்மளும் வந்து உழப்பு இல்லாம எல்லாம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மேலே சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துருக்கானுங்க வக்கீல்லாம். கட்டி விட்ருங்க.
சரி, சாயந்தரம் கட்டி.
போன் எடுக்கலைன்னா நல்லா இருக்காதுங்க, சரிங்களா?
சரி சரி.
உங்க அண்ணன் வீடா தம்பி வீடா அது சாலையில் இருக்கிறது?
எங்கள் அண்ணன் வீடு.
ஆ நான் எல்லாம் லோன் கொடுக்கும்போது வந்தவன், எனக்கு தெரியும் யார் என்னன்னு, சரிங்களா?
ம். அது அது
இந்த வீடு இருக்கும் லோன் வீடு போட்டோ கட்டணும், இந்த வீடு போட்டோ கட்டணும், நானு கட்டவா? ம்
அது எதுக்கு பழைய வீடுங்களா?
ஆ யார் வீடு?
இது எங்கள் வீடு.
ஆ இந்த வீடு இந்த வீடு போட்டோ எப்படி இருக்கு?
ம்.
யாரையும் குறைச்சி இடம் போடக்கூடாது.
அதான்.
ம் ஏன் உங்க அண்ணன் வீட்டில் அடுத்த நாள் நாங்கள் போய் எனக்கு தெரியாதா? இங்கே தான் இருக்கிறாரு, அங்கே தான் உட்காரு, நாங்கள் அஞ்சு பேர் பார்த்துட்டே போய் யோசிச்சு பேர் நடந்துக்கண்ண. மரியாதைங்கிறது மரியாதை நடந்தால் தான் உங்களுக்கு திருப்பி மரியாதை கிடைக்கும்.
அதான்.
நீங்கள் மரியாதை இல்லாமல் நடந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் மரியாதை இல்லாமல் தான் கிடைக்கும்.
சரி, சாயந்தரத்துக்குள்ளே ஏற்பாடு பண்ணி எப்படியும் கட்டி விட்ரு.
கட்டி விட்டுருங்க, போன் எடுக்காட்டி அப்புறம் காலில் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
சரி.